வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மத் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ் இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். வகால அல்லாஹு தபாரக வ தஆலா ஐதன் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரஅய்த அன்-நாஸ யத்குலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர்ஹு இன்னஹு கான தவ்வாபா. ஸதகல்லாஹுல் அஸீம். வகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் லஸிம அல்-இஸ்திக்ஃபார் ஜஅல அல்லாஹு லஹு மின் குல்லி ஹம்மின் ஃபரஜா வமின் குல்லி தீக்கின் மக்ரஜா வயர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப். வகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தாயிபு மின ஸம்பி கமன் லா ஸம்ப லஹு அவ் கமா கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஜல்ல ஜலாலுஹு உயர்தரமான ரமதான்ட மாதத்தில் நடு பத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்கி இருக்கிறான். எஞ்சிருக்கக்கூடிய காலங்களையும் அல்லாஹ் ஆஃபியத்தோட நோன்பு நோக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் தாலா ஒரு ரமதான எனக்கும் உங்களுக்கும் ஒரு பாக்கியமாக பூமிக்கு மேல் அல்லாஹ் தந்திருக்கிறான். ஹதீஸ்ல வருவது, மௌத்தா போன ஒரு மனிதன் எழுப்பாட்டி நீங்கள் ஏதாவது ஒரு விடயத்தை ஆதரவு வைங்க என்று செல்லப்படக்கூடிய நேரம் அந்த மனிதர் ஆதரவு வைப்பாராம், எனக்கு ரமதான்ல இன்னொரு நாள் சந்தர்ப்பம் கிடைக்கும் என்றா அது எனக்கு போதும் என்பதாக ஆதரவு வைப்பாராம். அந்த அளவுக்கு பொறுமதியான காலங்கள் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கிறான். நாங்கள் ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும், எனக்கு இந்த ரமதான்ட பொறுமதி எந்த அளவு நான் விளங்கி வச்சிருக்கிறேன். இந்த ரமதான் எனக்கு வந்துச்சு, வெறுமனே நான் புதிய ஆடைகளை வாங்கி பெருநாளைக்கு தயார் செய்வதற்கு மட்டுமா? இந்த ரமதான் எனக்கு வந்திருக்குது, நான் வெறுமனே இபாதத் செய்யறதுக்கு மட்டுமா? இந்த ரமதான அல்லாஹ் ஏன் எனக்கு ஒரு சந்தர்ப்பமாக தந்திருக்கிறான் என்றதை யோசிக்கிறதுக்கு நான் நீங்களும் கடமைப்பட்டிருக்கிறோம். ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரமதானுடைய ஆரம்ப இரவு மக்கள் எல்லாத்தையும் ஒன்று கூட்டி செல்வாங்க. கத அதாக்கும் ஷஹ்ருன் அதீமுன் முபாரக்குன் செல்வாங்க. உங்களுக்கு அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மகத்தான ஒரு மாதம் உங்களே முன்னோக்கி வந்து கொண்டிருக்குது செல்வாங்க. அந்த மாதம் எப்படியாப்பட்ட மாதம் என்று கேட்டா மகத்துவமான ஒரு மாதம், பரக்கத் மிகுந்த ஒரு மாதம். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஷைத்தானை விளங்கிடக்கூடிய மாதம். ஷைத்தான் மட்டுமில்ல, ஜின்களோட ஊசலாட்டம் கூட இல்லாத ஒரு மாதம். சொர்க்கத்துடைய வாயல் திறக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மாதம், நரகத்துடைய வாயல் பூட்டப்பட்டிருக்கக்கூடிய மாதம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இந்த மாதம் வருவதற்கு முன்னாலேயே எங்களுக்கு சந்தோஷத்தை அல்லாஹ் உண்டாக்குறான். நாங்கள் ரமதான் வாரத்துக்கு முன்னால் சந்தோஷப்படுறோம், ரமதான் வருது, ரமதான் எனக்கு வந்திருக்குது. ஆனால் இன்று நாங்கள் யோசிக்கணும், நான் ஒரு பத்தை கழித்து விட்டு இரண்டாவது பத்தை நான் கழித்து கொண்டிருக்கிறேன், ஏண்ட வாழ்க்கையில நான் என்ன மாற்றங்களை கண்டிருக்கிறேன்? வெறுமனே ரமதான் வந்தது, நோன்பு நோற்றேன், பசியோடு இருந்தேன், ஆனா அதோட நோன்பு முடிஞ்சான்னு நாங்கள் ஒவ்வொருத்தரும் பார்க்கணும். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கம் மின் சாயிமின் லைஸ லஹு மின் சியாமிஹி இல்லல் ஜூ. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எத்தனையோ நோம்பாளிகள் பூமிக்கு மேலால நோன்பு நோற்றவர்களாக இருக்கிறாங்க, ஆனா அவங்களோட நோன்பை கொண்டு அவங்களுக்கு வெறுமனே பசியோடு இருந்ததை தவிர வேறொன்றும் அவங்களுக்கு கிடைக்கல. இன்னும் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கம் மின் காயிமின் லைஸ லஹு மின் கியாமிஹி இல்ல ஸஹர். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எத்தனையோ நோம்பாளிகள் இருக்கிறாங்க, அந்த நோம்பாளிகள்ல எத்தனையோ நின்று வணங்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. அந்த நின்று வணங்கக்கூடிய மக்கள்ல அவர்களுக்கு கிடைச்சது வெறுமனே இரவுல எலும்பி நின்றது மட்டும்தான், வேற ஒன்றுமே அவங்களுக்கு கிடைக்கல என்பதாக ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரெண்டு மக்களை பத்தி விளங்கப்படுத்தினாங்க. நாங்கள் ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும், எனக்கு ரமதான் வாழ்க்கையில் ஒரு பாக்கியமாக கிடைச்சிருக்குது, இப்போ இந்த ரமதான நான் அல்லாஹுடைய பொருத்தம் அடையிறதுக்கு என்ன செய்யலாம்? வெறுமனே சஹர்ல இருந்து மக்ரிப் வரைக்கும் பசியோடு இருந்துட்டு இஷாவுக்கு பின்னால தராவிஹ் தொழுதுட்டு அதற்கு பின்னால கியாமுல்லைல் தொழுறது, லைலத்துல் கத்ருடைய இரவுல தௌபா செய்யறது, லைலத்துல் கத்ருடைய மஸ்ஜிதுல போய்த்து இரவு கழிக்கிறது மட்டும் தான் ரமதானா? இல்ல. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவ்வலுஹு ரஹ்மா வ அவ்சத்துஹு மக்ஃபிரா வ ஆகிருஹு இத்கும் மினன் நார். சொன்னாங்க, இல்ல, ரமதான் என்றது முதலாவது அல்லாஹ்வுடைய ரஹ்மத் அடையக்கூடிய பத்தென்பதாக சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய ரஹ்மத் அடையிறதுக்கு நாங்கள் என்ன முயற்சி செஞ்சோம் என்றதை நாங்கள் ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும். அன்பான தாய்மார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, நாங்கள் ஒவ்வொருத்தரும் நாங்கள் ஒவ்வொருத்தரும் உட்கார்ந்து எங்களோட லைஃப்பை நாங்கள் செக் பண்ணணும். நான் ஒரு பத்தை கழிச்சு விட்டுட்டு ரெண்டாவது பத்துல கால் எடுத்து வச்சிருக்கிறேன். நான் இந்த பத்தை முதலாவது பத்துல நான் உண்மையிலே அல்லாஹுடைய ரஹ்மத் அடையிறதுக்கு என்ன ஏற்பாடுகளை நான் செஞ்சேன் என்றது நானும் நீங்களும் பார்க்க கடமையாக கட கடமைப்பட்டிருக்கிறோம். வெறுமனே சஹருடைய உணவும் இஃப்தாருக்குண்டான ஏற்பாடும் மட்டும் ரமதான் இல்லை, அல்லது இன்னொரு மனிதனை கூப்பிட்டு நோன்பு திறக்க வைக்கிறது மட்டும் ரமதான் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரமதானை தந்தான், நானும் நீங்களும் பாவத்துக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக வேண்டி தந்திருக்கிறான்.
நாங்கள் சும்மா யோசிப்போம், எங்களோட வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, எங்களோட வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் இருக்குது, எங்களோட வாழ்க்கையில் எவ்வளோ நிலைமைகள் சீராக வேண்டி இருக்குது. நாங்கள் ஒவ்வொருத்தரோட தனிமையில் உட்கார்ந்தோமெண்டா நாங்கள் ஒவ்வொருத்தரும் பேசுறது பிரச்சனையை தான் பேசுகிறோம். பிரச்சனை அங்கே பிரச்சனை, என் வாழ்க்கையில் இந்த பிரச்சனை, இவ்வளவு செல்வத்துடைய பிரச்சனை என்று நானும் நீங்களும் உண்மையிலே பேசுகிறோம். ஆனால் இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் நாங்கள் என்ன வச்சிருக்கிறோம்? நாங்கள் சொல்யூஷனாக பார்க்கறது என் வாழ்க்கையில துனியா ரீதியாக நான் என்னென்ன விடயங்களை செஞ்சா நான் வந்து என் வாழ்க்கையுடைய பிரச்சனைக்கு முடிவு காணுவேன் என்றதாக நாங்கள் யோசிக்கிறோம். ஆனா ஷரியத் மார்க்கம் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா மனிதண்ட பிரச்சனைக்கு உண்டான காரணமாக பாவத்தை வச்சிருக்கிறான். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னல் அப்த லயஹ்ருமுர் ரிஸ்க பிஸம்பி யுஸீபுஹு. ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில கிடைக்க வேண்டிய நிஅமத்துகளை அவன் வாழ்க்கையில் இல்லாமாக்கிக் கொள்றான், பாக்கியங்கள் இல்லாமலாக்கிக் கொள்றான். எதன் காரணமாக என்று கேட்டா அவன் வாழ்க்கையில செய்யக்கூடிய பாவத்தின் காரணமாக. ஒரு மனிதர் பாவம் செய்யறதுனால அவருக்கு வர வேண்டிய சந்தோஷம் தடப்படுவது, ஒரு மனிதன் பாவம் செய்யறதுனால அவருக்கு வர வேண்டிய லாபம் தடப்படுவது, ஒரு மனிதன் வாழ்க்கையில பாவத்துடைய முடிவினால அவருடைய வாழ்க்கையில பல கஷ்டங்களையும் மின்னல்களையும் சந்திச்சு கொண்டிருக்கிறார். அவர் நினைக்கிறாரு, என் வியாபாரத்துடைய இன்னென்ன பகுதிகள் சீராகினா நான் வாழ்க்கையில முன்னேறுவேன். அவர் நினைக்கிறாரு, என் வாழ்க்கையில நான் இன்னென்ன டிகிரியும் இன்னென்ன கோர்சஸையும் முடிச்சா நான் லைஃப்ல அச்சீவ்மெண்ட் பண்ணிடுவேன், என் கோல் எனக்கு அடையலாம் என்று நினைக்கிறாரு. ஆனா ஷரியத் செல்லுது, மார்க்கம் செல்லுது, உங்களோட வாழ்க்கையில சந்தோஷம் இல்லாததுக்கு, உங்களோட வாழ்க்கையில கஷ்டம் வாரத்துக்கு, எங்களோட வாழ்க்கையில நிம்மதி இல்லாமல் போறதுக்கு ஒரு காரணம் தான் பாவம் என்பதாக எழுதுறாங்க. சரி, பாவம் என்றா என்ன? எங்களோட ஒவ்வொருத்தர் உள்ளத்துலயும் கேள்விக்கு பாவம் என்றா என்ன சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பாவத்துக்கு விளக்கம் சொன்னாங்க, அல் இஸ்மு மா ஹாக ஃபீ சத்ரிக வ கரிஹ்த யத்தலிஅ அலைஹின் நாஸ். சொன்னாங்க, பாவம் என்றதால் இஸ்மு மா ஹாக ஃபீ சத்ரிக, எங்களோட உள்ளத்துல அந்த விஷயத்தை செய்யக்கூடிய நேரம் உள்ளம் கொஞ்சம் தடமாற்றம் காணும், உள்ளம் கொஞ்சம் தடமாற்றம் காணும். காணக்கூடிய நேரம் எங்களுக்கு பெல் ஒன்று படுவது உள்ளத்துல, இல்லை இல்லை செய்ய போறது பாவம். ரெண்டாவது சொன்னாங்க, வகரிஹ்த யத்தலிஅ அலைஹின் நாஸ், அந்த விஷயத்தை நீங்க செய்யறத மக்கள் காண்றதை நீங்க வெறுப்பீங்க என்பதாக சொன்னாங்க. உண்மையிலே நாங்க வாழ்க்கையில யோசிச்சோம் வேண்டா, எத்தனையோ செயல்கள் நாங்க செய்யறோம், என் உள்ளம் செல்லுது இதை செய்ய வானம் என்று சொல்லுது. ரெண்டாவது என் உள்ளம் சொல்லுது, இந்த நிலைமையில உங்களைய மக்கள் காண்டா உங்களுக்கு அது நல்லம் இல்லை, உள்ளம் வெறுக்குது, மக்கள் அந்த நிலைமையில என்ன காண்றது உள்ளம் வெறுக்குது. இதை சொன்னாங்க, இது பாவம் என்பதாக சொன்னாங்க. இந்த பாவத்தை சுட்டெரிக்கக்கூடிய மாதத்துல தான் நானும் நீங்களும் இப்ப.
இந்த பாவத்தை சுட்டு எரிக்கக்கூடிய அந்த கண்ணியமான மாதத்துல நானும் நீங்களும் மீக்கிறோம். இந்த பா இந்த மாதத்துல நாங்கள் ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும், என் வாழ்க்கையில நான் எந்த அளவுக்கு ரப்புக்கு மாற்றம் செஞ்சிருக்கிறேன், என் வாழ்க்கையில நான் எந்த அளவுக்கு அல்லாஹ்வுக்கு மாற்றமான முறையில வாழ்ந்திருக்கிறேன். ஏன் என்று கேட்டா பாவம் செய்யறது கெட்ட மௌத்தை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதாக சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மனிதர் பூமிக்கு மேல வாழ்றாரு, வாழக்கூடிய கட்டம் மக்களுக்கு முன்னால நல்லவரை போல இருக்கிறாரு, தொழுறாரு. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கியாமத்துடைய நாளையில சில மனிதர்கள் வருவாங்களாம். எப்படி என்று கேட்டா திஹாமாவுடைய மலை அளவுக்கு நன்மை செஞ்ச நிலைமையில வருவாங்க. நன்மை அந்த அளவு செஞ்சிருக்கிறாரு. ஆனா சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கியாமத்துடைய நாளையில அவரோட நன்மைகள் ஹபா அன் மன்சூரா, பரத்தப்பட்ட மண்ணை போல் ஆகிரும். ஒரு சஹாபி முட்டுக்கால் என்று கேட்டாரு, ஜுல்லஹும் லனா யா ரசூலல்லாஹ், சிஃப்லும் சிஃப்ஹும் லனா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த மனிதர்கள் யார் என்று சொல்லி எங்களுக்கு சொல்லித்தாங்க. அல்லாஹ் நகூன மின்ஹும், நாங்க அவங்களிலிருந்து எங்களை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி யா ரசூலல்லாஹ் எனக்கு அவங்க யாருன்னு சொல்லித்தாங்க என்பதா சொன்ன நேரத்தில் சொன்னாங்க, அவங்க யாரும் இல்லை, சல்லு யுசல்லூன கமா துசல்லூன் வயசூமூன கமா தசூமூன் வயதசத்தகூன கமா தசத்தகூன். சொன்னாங்க, அந்த மக்கள் யாருன்னு கேட்டா உங்களை போல நீங்க தொழுறத போல அந்த மக்களும் தொழுதாங்க, நீங்க நோம்பு பிடிக்கிறத போல அந்த மக்களும் நோம்பு பிடிச்சாங்க. அது மட்டும் இல்லை சொன்னாங்க, நீங்க சதக்கா செய்யறத போல அந்த மக்களும் சதக்கா செஞ்சாங்க. ஆனா இன்றைய நாள் அவங்களுக்கு என்ன ஆகிச்சுன்னு கேட்டா அவங்க இன்றைக்கு ஆம் கியாமத்துடைய நாளையில நன்மைகள் எல்லாம் மண்ணை போல் ஆகிட்டு அவங்களோட நன்மை அவங்களுக்கு பிரயோஜனம் அளிக்கல. கேட்டாங்க சஹாபாக்கள், யா ரசூலல்லா அவங்கள கொஞ்சம் வர்ணிச்சிங்கன்னு சொன்னா எங்களுக்கு பெரியோர் உதவி அளிக்குமே யா ரசூலல்லா என்று சொன்ன நேரம் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த மக்கள் யாரும் இல்லை. அந்த மக்கள் யாருன்னு கேட்டா அவர்கள் தனிமை என்று வரக்கூடிய நேரம் அல்லாஹ்வுக்கு மாற்றம் செஞ்சவர்கள், தனிமையிலிக்கக்கூடிய நேரம் பாவம் செஞ்சவர்கள், தனிமையிலிக்கக்கூடிய நேரம் அல்லாஹ் மறந்து வாழ்ந்தவர்கள். சொன்னாங்க, இந்த மக்கள் தான் கியாமத்துடைய நாளையில பெரிய நஷ்டவாளி என்பதாக சொன்னாங்க. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு தாய்மார்களே, சகோதரிகளே, நண்பர்களே, நாங்கள் ஒவ்வொருத்தரும் உள்ளத்துல கை வச்சு பார்க்கணும். நாங்கள் ஒவ்வொருத்தரும் உள்ளத்துல கை வச்சு கேட்கணும், எந்த அளவுக்கு நான் அல்லாஹுடைய சிந்தனையோட வாழ்றேன், என் வாழ்க்கையில நான் எந்த அளவுக்கு பாவம் செய்கிறேன். இன்றைக்கு எங்களுக்கு தனிமையில பாவம் என்றது அது எங்களுக்கு நாங்கள் கணக்கெடுக்காத ஒரு விஷயமாக நாளாந்தம் மாறிட்டு வருவது. நாங்கள் தனிமையில பாவம் செய்கிறதுன்றது எங்களோட வாழ்க்கையில் இன்றைக்கு அதுவும் ஒரு பாவமா என்று கேட்கிற அளவுக்கு நாங்கள் தனிமையில பாவத்தில் கழிச்சு கொண்டிருக்கிறோம். ஆனால் மறந்துடக்கூடாது, தௌபா இல்லாமல் நாங்கள் வஃபாத்தாகிட்டோம் என்றா நாளைக்கு கியாமத்துடைய நாளையில நாங்கள் பெரிய நஷ்டவாளிகளாக மாறிடுவோம்.
கியாமத்துடைய நாளையில வெற்றி பெறணுமா? கியாமத்துடைய நாளையில அல்லாஹுடைய உதவி வேணுமா? கியாமத்துடைய நாளையில அல்லாஹுடைய சந்திப்பு வேணுமா? சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மௌத்துக்கு முன்னால உண்மையான தௌபா செஞ்சு மௌத்தாகுங்க. அல்லாஹ் குர்ஆன்லயும் சொல்றான், ஒவ்வொரு மனிதர்களையும் பார்த்து என்ன அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஒவ்வொரு மனிதர்களையும் பார்த்து தௌபத்தன் நசூஹா, நீங்க உண்மையான தௌபா செஞ்சவர்களாக மௌத்தாகுங்க. எப்ப உண்மையான தௌபா செய்வோமோ அந்த நேரத்துல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் எல்லா நிலைமைகளையும் சீராக்குவான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நப்பி இபாதி அன்னி அனல் கஃபூருர் ரஹீம். அல்லாஹ் சொல்றான், ஏண்ட அடியார்களுக்கு நீங்க அறிவிங்க நபியே. அல்லாஹ் இந்த இடத்துல இபாதி என்ற வார்த்தையை பாவிக்கிறானே ஒழிய இந்த இடத்துல அல்லாஹ் முஃமின் என்ற வார்த்தையோ முஸ்லிம் என்ற வார்த்தை அல்லாஹ் பாவிக்கல. அல்லாஹ் ஒட்டுமொத்த மனிதர்களுக்கும் சொல்றான், நப்பி இபாதி அன்னி அனல் கஃபூருர் ரஹீம், நீங்க சொல்லுங்க நபியே, நான் பாவங்களை மன்னிக்கிறவன், நான் இரக்கம் காட்டுறவன். குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லாஹ் இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். அல்லாஹ் நபியை பார்த்து சொல்றான், குல் நபியே, இந்த மக்களுக்கு நீங்க சொல்லுங்க, இந்த மக்களுக்கு நீங்க சொல்லுங்க. எப்படியாப்பட்ட மக்கள் தெரியுமா? இல்ல யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், என்னுடைய அடியார்களுக்கு நீங்க சொல்லுங்க. அல்லாஹ் இந்த இடத்திலேயும் அல்லாஹ் இபாதி ஏண்ட அடியார்கள் என்பதாக அல்லாஹ் பாவிக்கிறான். இபாதி எப்படியாப்பட்ட அடியார்கள்? தனக்கு தானே பாவம் செய்வதின் மூலமாக அநியாயம் செய்து கொண்ட என்னுடைய அடியார்களுக்கு நபியை நீங்க சொல்லுங்க, லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டும் நீங்க நிராசை அடைஞ்சிரவானம், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டும் நீங்க தூரமாகிறவானம், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் பக்கம் நீங்க ஓடி வாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஃபஃபிர்ரு இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் ஓடி வந்துருங்க, அல்லாஹ்வின் பக்கம் திரும்புங்க. அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றான், இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் ஒவ்வொரு மனிதர்களும் செய்யக்கூடிய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்க கூடியவன், அல்லாஹ் இரக்கம் காட்டக்கூடியவன். இன்னல்லாஹ இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் நிச்சயமாக பாவங்களை மன்னிச்சு இரக்கம் காட்டுறவன் என்பதாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அல் குர்ஆன்ல என்னையும் உங்களையும் பார்த்து எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் புத்திமதி சொல்லிக் கொண்டிருக்கிறான். அன்பான நேர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, நாங்கள் இந்த ரமதான பாவத்துக்கு தௌபா செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக நாங்கள் பயன்படுத்திக் கொள்ளணும். பாவத்துக்கு தௌபா என்ற நேரம் நாங்கள் யோசிக்கிறது வெறுமனே இருபத்தேழு அண்டே மஸ்ஜிதில் போய்த்து உட்கார்ந்து நான் தௌபா செய்யறது, இமாம் கேட்கறதுக்கு நான் ஆமீன் சொல்றது, மட்டும்தான் தௌபா இல்லை. நாங்கள் ஒவ்வொருத்தரும் தௌபா என்று வரக்கூடிய நேரம் முழு முதலாவது விஷயம் எங்களோட பாவத்துக்கு நாங்கள் முற்று முழுதாக நாங்கள் பாவத்துற்றோனும். அடியார்கள் சம்பந்தப்பட்டதாக இருந்தால் அந்த அடியார்கிட்ட நாங்கள் மன்னிப்பு கேட்கணும். கேட்டுட்டு நாங்கள் அல்லாஹ் கிட்ட வாழ்க்கையை திருப்புவோம் என்றா, இந்த இஃப்தாருடைய நேரங்களில் நாங்கள் அல்லாஹ் கிட்ட கண்ணீர் வடிப்போம் என்றா, சஹருடைய நேரத்தில் அல்லாஹ் கிட்ட கெஞ்சுவோம் என்றா, நிச்சயமாக அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கிறவன், பாவங்களை மன்னிச்சு அல்லாஹ் இரக்கம் காட்டுறவன். அல்லாஹ் சொல்றான், யபன ஆதம் லவ் பலக துனூபுக அனான ஸமா சும்ம அஸ்தக்ஃபிரூனி கஃபர்து லக வலா உபாலி. ஆதமுடைய மகனே, நீ பாவம் செஞ்சு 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 பாவம் இப்ப வானத்துடைய முகட்டின் அளவு நிரம்பி விட்டது, இதற்கு அங்கிட்டுக்கு பாவம் என்று ஒன்று இல்லை, அந்த அளவு பாவம் செஞ்சுட்டு நீங்க ஒரு நேரம் வருவது உங்களோட உள்ளம் செல்லுது, நான் வந்து பாவம் செஞ்சிருக்கிறேன், அல்லாஹ் கிட்ட தௌபா செய்யணும் என்ற எண்ணத்துல உட்கார்ந்து நீங்க பாவத்தை விட்டுட்டீங்கண்டா அல்லாஹ் கிட்ட யா அல்லாஹ் என்னைய மன்னிச்சிரு யா அல்லாஹ் என்ற ஒரு வார்த்தை நாங்க செல்வோமாக இருந்தால் சொன்னான் அல்லாஹ், கஃபர்து லக வலா உபாலி, ஆதமுடைய மகனே நான் உன்னுடைய எல்லா பாவங்களையும் மன்னிச்சிருவேன், நான் அதை பற்றி கணக்கெடுக்கவும் மாட்டேன் என்பதாக அந்த இரக்கமுள்ள அல்லாஹ் என்னையும் உங்களையும் பார்த்து செல்றதாக இருந்தால் அல்லாஹ் வாழ்க்கையில சந்தர்ப்பம் தந்திருக்கிறான், அல்லாஹ் வாழ்க்கையில அசா தவணை தந்திருக்கிறான், அல்லாஹ் வாழ்க்கையில இன்னும் பல ரமதான் அடையக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. இந்த ரமதான்ல நாங்க ஒவ்வொருத்தரும் எங்களோட பாவங்களுக்கு தௌபா செய்யக்கூடிய அந்த நல்ல மக்களோட கூட்டத்துல சேர்ந்து இந்த ரமதான்ல நாங்க பாவத்தை விடக்கூடிய அந்த நல்ல மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.